வர அமாவாசை அன்னைக்கு, அதுவும் வைகாசி அமாவாசம் ரொம்ப சிறந்தது. அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் வேறு, அது ரொம்ப சிறப்பானது. நார்மலாக அமாவாசையில் சிறப்பு தாங்க. அமாவாசை அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி முன்னோர்கள் கிட்ட வந்து எனக்கு வாழ்க்கையில் கூடவே இருங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், கைட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு மனசார அவங்கள ப்ரே பண்ணி உட்காருங்க. நார்மலாக அமாவாசை அன்னைக்கு படையல் போடுறது, எந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். நமக்கு பலன் கிடைக்கிறதுக்காகத்தான் நம்ம இதெல்லாமே செய்கிறோம். நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? சரி, அதை விட ரொம்ப முக்கியமானது அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. திருஷ்டின்னு என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நல்ல ட்ரெஸ் போட்டால் தான் நம்ம மற்றவங்க என்னடா இவனுக்கு மட்டும் இவ்வளோ நல்ல ட்ரெஸ் இருக்கே, மற்றவங்க சாதாரணமாக வச்சுருக்கிற விஷயம் தெரியுது, ரொம்ப பெருசாக தெரியுது. இதுதான் ஒரு பொறாமை எண்ணம். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஃபோன் ட்ரெஸ்ஸில் மட்டும் கிடையாது. நம்ம வீடு கட்டியிருக்கோம், வீட்டில் வாங்கி வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம சந்தோஷமாக சிரித்தாலே சிலர்லாம் இப்போ கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் சமப்பா அப்படியோ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்னது சந்தோஷமாக இருக்கியா, நீ மட்டும் எப்படா சந்தோஷமாக இருக்க? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வர அமாவாசை அன்னைக்கு, அதுவும் வைகாசி அமாவாசம் ரொம்ப சிறந்தது. அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் வேறு, அது ரொம்ப சிறப்பானது. நார்மலாக அமாவாசையில் சிறப்பு தாங்க. அமாவாசை அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நமது முன்னோர்கள், நம்ம குலதெய்வம் வருவாங்க. நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், குலதெய்வம் கோயில் நம்ம போவோம். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயில் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிலரால் போக முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வருவாங்க. ஸோ அதனால் அவங்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக வாங்கி ஆக வேண்டும். ஸோ அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயில் போயிட்டு ரொம்ப சிறப்பு. சப்போஸ் அப்படி முடியலன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து குலதெய்வத்தை நினச்சி ஒரு அரை மணி நேரமாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள். முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி முன்னோர்கள் கிட்ட வந்து எனக்கு வாழ்க்கையில் கூடவே இருங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், கைட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு மனசார அவங்கள ப்ரே பண்ணி உட்காருங்க. நார்மலாக அமாவாசை அன்னைக்கு படையல் போடுறது, முன்னோர்களுக்கு படையல் போடுறது எல்லாமே நடக்கும். அது உங்களோட ஃபார்மாலிட்டி என்னவோ செய்யுங்க. எதை செய்தாலும் நிச்சயமாக மனம் உணர்வோடு செய்யுங்க, மனம் உணர்ந்து செய்யுங்க, மனம் உகந்து செய்யுங்க, மனம் உருகி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். நமக்கு பலன் கிடைக்கிறதுக்காகத்தான் நம்ம இதெல்லாமே செய்கிறோம். நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? சரி, அதை விட ரொம்ப முக்கியமானது அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. திருஷ்டின்னு என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நல்ல ட்ரெஸ் போட்டால் தான் நம்ம மற்றவங்க என்னடா இவனுக்கு மட்டும் இவ்வளோ நல்ல ட்ரெஸ் இருக்கே, அதாவது இவனுக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ் இருக்கேன்னு நினைக்கிறது இருக்கு பாருங்கள். அது நல்ல எண்ணங்களாக இல்லாமல் ஒரு கெட்ட வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணக்கூடிய எண்ணங்கள் ஆர் சிந்தனைகள், வார்த்தைகள் எல்லாமே திருஷ்டி தான்.
நம்ம எனர்ஜி பாடிக்குள்ளே வந்து சேர்ந்துரும். அவங்களோட எண்ண அலைகள் நம்மளுடைய சக்தி உடலுக்குள்ளே வந்து சேர்ந்துரும். இதுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டு நம்மளை டேமேஜ் பண்ணும். நிறைய பேர் அதில் அனுபவிச்சிருப்பீங்க. நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கும்போது யாராவது சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ தெரியல ஒரு மாதிரி இருக்குது, யாரோ கண்ணு வச்சிட்ட மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி நைட்டே இல்லை அன்றைக்கி கூட உங்களுக்கு ட்ரெஸ்ஸில் ஏதாவது கரை போட்டிருக்கும், சில ஓட்டை விழுந்திருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணியிருப்பீங்க. யாரோ என்னை பார்த்து கண்ணு வைக்கிறாங்க, ஏன் இப்படி கண்ணு வைக்கிறாங்க, ஏன் இப்படி, அதாவது பொறாமையான எண்ணங்கள்னு சொல்லலாமா? கரெக்டாக பொறாமையான எண்ணங்கள் தான் கண்ணு வைக்கிறது. நம்ம சாதாரணமாக ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, நம்ம சாதாரணமாக புதுசாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினாலும் சரி, நம்ம இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாமே நிறைய பேர் கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணு வைக்கிறது அப்படின்னா பொறாமை எண்ணம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க வந்து ஒரு ஐஃபோன் வச்சுருப்பாங்க, ஐஃபோன் 16 Pro வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும் அவங்களோட ஃபோனு. நம்ம வந்து சாதாரணமாக ஒரு 15,000 20 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குவோம். அதை பார்த்து பாடுறா இவனுக்கு மட்டும் ஆண்ட்ராய்டு ஃபோனு, யூடியூப் டவுன்லோட் பண்ண முடியுது, பாட்டு கேட்க முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. நம்ம 1.5 லட்ச ரூபா ஃபோன் வச்சுருக்கோம், ஒன்றும் பண்ண முடியலையே. அவங்க கிட்டே இருக்கிற காஸ்ட்லியான ஃபோன் வந்து அவங்களோட மதிப்பு தெரியல, மற்றவங்க சாதாரணமாக வச்சுருக்கிற விஷயம் தெரியுது, ரொம்ப பெருசாக தெரியுது. இதுதான் ஒரு பொறாமை எண்ணம். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஃபோன் ட்ரெஸ்ஸில் மட்டும் கிடையாது, நம்ம வீடு கட்டியிருக்கோம், வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம சந்தோஷமாக சிரித்தாலே சிலர்லாம் இப்போ கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் சமப்பா அப்படியோ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே, என்னது சந்தோஷமாக இருக்கியா, நீ மட்டும் எப்படா சந்தோஷமாக இருக்க? ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னால் கண்ணு வைக்கிறாங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கேன்ப்பா, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்ப்பா. ஏய் சுகர் இருக்கா, அதெல்லாம் எதுவும் இல்லை. பிபி இருக்கா, அதெல்லாம் எதுவும் இல்லை. எதுவுமே இல்லையா, எப்படி நீ மட்டும் ஆரோக்கியமாக இருக்க, அவன் மட்டும் எப்படி ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னு இப்போ சாதாரண இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் பொறாமப்படுறாங்க, கண்ணு வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்னென்னா, எத்தனையோ எண்ண அலைகள் நம்மளை வந்து தாக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கோம், திடீர்னு அப்படியே டவுனாக இருப்போம், என்னன்னு தெரியலையே, நம்ம கொடுத்த பணம் சரியாக வரமாட்டேன், ஒழுங்காக கடன் நம்ம யாருக்காவது கொடுத்துருப்போம், திருப்பி கரெக்டாக கொடுத்துட்ருப்பாரு, திடீர்னு அவர் கொடுக்க மாட்டேன்றாரு, நம்மளால் இஎம்ஐ கட்ட முடியல, திடீர்னு பணப்பிரச்சனை அதிகமாகுது, திடீர்னு செலவுகள் அதிகமாகுது, அதுவும் அனாவசிய செலவு. ஏன் இப்படி செலவுகள் அதிகமாகுது? இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான விஷயம் நடக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் நமக்கு பெருசாக தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களை யாரையும் போய் பார்க்கவும் நமக்கு தோணாது. யாரை போய் பார்த்தா இதெல்லாம் சரி பண்ணுவாங்க, யார்கிட்ட போய் கேட்டால் இதெல்லாம் சொல்யூஷன் சொல்லுவாங்கன்னு கேட்டால் பெருசாக நமக்கு தெரியாது. இப்போ உடம்புல ப்ராப்ளம் டாக்டர்கிட்ட போகலாம், அவருக்கும் ஓகே டாக்டர்கிட்ட போகலாம், அவ்வளோதான், சரிங்களா? இப்போ மனசில் ப்ராப்ளம் இருந்தால் சைக்காட்டிஸ்ட்டிட்ட போகலாம், இல்லை தெரப்பி எடுத்துக்கலாம், ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு யார்கிட்ட போகிறதுன்னு கேட்டால் மந்திரவாதி கிட்ட போகலாம். கிட்ட மந்திரவாதி கூட டேமேஜ் ஆகும், வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஹீலர்ஸ் கிட்ட வரலாம். நம்மளாம் ஹீலர்ஸ் தான், ஹீலர் கோபி சரவணன், சரிங்களா? இப்போ ஹீலர்ஸ் கிட்ட வரலாம். அப்போ இந்த மாதிரி ஹீலிங் கொடுக்குறவங்க கிட்ட போனால் மோஸ்ட்லி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஹீலிங் கொடுக்குறவாங்க. ஹீலிங்கில் ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா செய்வாங்க, கிளென்சிங் தான் பண்ணுவாங்க. அவங்க எனர்ஜி பாடி, ஆரா பாடி கிளென்சிங் தான் பண்ணுவாங்க எல்லா ஹீலர்ஸுமே. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கே தெரியாமல் நெகட்டிவ் எனர்ஜிஸ் அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. நெகட்டிவ் எனர்ஜின்னு பேய் பிசாசு அந்த மாதிரிலாம் இல்லைங்க, மற்றவங்களோட கண் பார்வை தான், மற்றவங்களோட எண்ண அலைகள்.
ஃபஸ்ட்டு கிளென்சிங் தான் பண்ணுவாங்க. கிளென்சிங் பண்ணாலே நிறைய பேருக்கு சரியாயிடும். சரி, இப்போ என்னால் ரெகுலராக இந்த மாதிரி கிளென்சிங் பண்ணுறதுக்கு வேறு யாரையாவது கால் பண்ணி தான் கேட்கணுமா, இல்லை நம்மளே என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டால், இந்த அமாவாசையை பயன்படுத்தி நீங்கள் அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போட்டிங்கன்னா எல்லாமே சரியாகும். இதை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் திருஷ்டி சுற்றி போட அப்படியே வாழ்க்கை சரியாயிடுமான்லாம் கேட்குறாங்க. உண்மையாகவே சரியாகும். நம்ம முன்னோர்கள் செஞ்ச பழைய டெக்னிக் தான் நம்மளும் இப்போ செய்ய போகிறோம். இந்த திருஷ்டி சுற்றி போகிறதுக்கு என்னென்ன தேவைகள்னு பார்க்குறீங்களா? வெண்கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. வெண்கடுகு, அப்புறம் பட்டை மிளகா, காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது நீட்ட மிளகா, அப்புறம் குண்டு மிளகா, எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காஞ்சி இருக்கணும், அந்த சிகப்பு கலரில் இருக்கும் பாருங்கள் காஞ்சி போய், அந்த பட்டை மிளகா காஞ்ச மிளகா ஒரு 2 3 எடுத்துக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம், அப்புறம் இந்த படிகாரம்னு சொல்லுவாங்க பாருங்கள், மோஸ்ட்லி திருஷ்டிக்கெலாம் கட்டுவாங்க பாருங்கள் வாசலில், அந்த மாதிரி படிகாரம் சின்ன பீஸ் இருந்தால் போதும். ஆக மொத்தம் வெண்கடுகு, கல் உப்பு, பட்டை மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 3, அதுக்கப்புறம் சின்ன பீஸ் படிகாரம், இதை நாலுத்தையும் எடுத்துக்கோங்க. வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க தான் மற்றவங்களுக்கு செய்யணும், திருஷ்டி சுற்றி போடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு கறி, அந்த அடுப்பு கறி இருக்கு பாருங்க, அடுப்பு கறியிலயோ ஆறு கொட்டாங்க வச்சுட்டு எடுத்து தூபம் அதாவது நெருப்பு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தக தகன்னு எரியாமல் நெருப்பு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுக்கிட்டு திருஷ்டி சுற்றி போடுங்க. திருஷ்டி கழிக்கணும்னு உட்காந்துருக்காங்க பாருங்கள், அவங்களை கீழே உட்கார சொல்லுங்கள். உட்கார சொல்லிவிட்டு அவங்க எந்த டைரெக்ஷனில் உட்காரணும், அவங்க கிழக்கு திசையை நோக்கி உட்காரணும். கிழக்கு திசை தான் சூரியன் உதிக்கிற திசைங்களா, நைட்டு தான் செய்யணும். இப்போ அமாவாசை அன்னைக்கு இரவு செய்யணும். ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே கூட செய்யுங்க, ரொம்ப நல்லது. கிழக்கு திசையை நோக்கி அவங்க உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்கிட்டு இவங்க மேற்கு திசையை நின்றுட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு சுற்றி போடணும். வலது பக்கம் ஒரு 3 சுற்று பொறுமையாக எல்லாருக்குமே தனித்தனியாக கூட சுற்றுங்க, அப்புறம் மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து சுற்றுங்க. வலது பக்கம் ஒரு 3 சுற்று, அப்புறம் இடது பக்கம் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தனக்கும் கண்ணு பட்டுக்கல, தனக்கும் சுற்றணும்ல, நீங்கள் அப்படியே திரும்பிக்கோங்க. கிழக்கு பக்கமாக திரும்பிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கே சுற்றிக்கோங்க. வலது பக்கம் ஒரு 3 சுற்று, இடது பக்கம் ஒரு 3 சுற்று சுற்றிக்கிட்டு இதை கொண்டு போய் என்ன பண்ணுங்கள், முச்சந்தி 3 ரோடு சந்திக்கக்கூடிய இடம், இல்லை 4 நற்சந்தி 4 ரோடு சந்திக்கக்கூடிய இடம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் போக முடியாதுன்னா மொட்டை மாடி தான் மொட்டை மாடிக்கு போயிடுங்க. இல்லைன்னா வீட்டு வாசலில், அதாவது வீட்டோட வாசலில் கொண்டு போய் அந்த தக தகன்னு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க கனல், அதை வச்சுட்டு அதில் இதை அப்படி போட்டுருங்க. போட்டுட்டா படபட படபடன்னு வெடிக்கும். எந்த அளவுக்கு அது வெடிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் யாருக்கெல்லாம் சுற்றி போட்டிங்களோ அவங்களோட கண் திருஷ்டி, இந்த பொறாமை எண்ணங்கள் வெளியில் போயிடும். இப்போ உப்பு அதெல்லாம் வச்சு எடுக்கிறீங்க, எடுத்து நெருப்பில் போட்டு எரிச்சிடுறீங்க. ஸோ மொத்தமாக டிஸ்ட்ராய் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்க ஆரம்பிப்போம். மனநிலையில் கொஞ்சம் மாற்றங்கள் வரும், ஒரு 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 மாதிரி மாற்றங்கள் வருங்க. அது உணர்ந்தால் தான் தெரியும், உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரிங்களா? அந்த மாற்றங்கள் வரும். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கனல் வச்சுருக்கீங்க, சுற்றி போட்டிங்க பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுங்கள், கைப்படாமல், முக்கியமாக கைப்படாமல் ஒரு தொடப்பமோ ஏதோ வச்சு ஒரு குச்சி வச்சு ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஒன்று தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியில் தள்ளி விட்ருங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு மண்ணில் பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே போட்டு மேலே மண் போட்டு மூடிடுங்க. நைட்டு செய்யணுமா? நைட்டு தான் செய்யணும். ஏன்னா இது மற்றவங்க கால் படக்கூடாது. ஒன்று நெருப்பு சுடும், இன்னொன்று நம்ம கண் திருஷ்டிலாம் போய் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த கண் திருஷ்டி மற்றவங்களுக்கு போய் சேரும். மற்றவங்க யாராவது தாண்டினாங்கன்னா இந்த கண் திருஷ்டி அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நம்மளே நிறைய பேர் சொல்லுவாங்க, நானே சொல்லியிருக்கேன், ஏதாவது ப்ராப்ளம்னு வருவாங்க, ஏதாவது இந்த மாதிரி நெருப்பு ஏதாவது தாண்டிங்களா இல்லை ஏதாவது தாண்டிங்களான்னு கேட்டால் தெரியலம்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் தாண்டி வந்திருப்பாங்க. அந்த கண் திருஷ்டி அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதுவே பெரிய பாதிப்பாக இருக்கும். ஸோ நம்மளால், அதாவது நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சி நம்மளை செய்கிறோம். இதே நம்மளுடைய எனர்ஜி மற்றவங்களுக்கு போய் சேர்ந்து மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. அதனால் கொஞ்ச நேரத்தில் வந்து அதை ஒதுக்கி போட்டு விட்ருங்க. முக்கியமாக இந்த கனல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கனலில் வந்து இந்த கண் திருஷ்டி வச்சு கல் உப்பு இதெல்லாம் போட்டிருக்க வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வரணும். அது ஏன் திரும்பி பார்க்காம வரணும்? எக்கச்சக்கமான விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. திரும்பி பார்க்கும்போது அந்த எனர்ஜி நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். யாரை நம்ம பார்க்குறோமோ அது அட்ராக்ட் ஆகிடும். அதனால் அப்போ ரோட்டில் போகிறவங்க பரவாயில்லன்னு கேட்பாங்க. அதனால தான் யாரும் இல்லாத இடம் பார்த்து வைங்க முடிஞ்சளவு. அதனால தான் நைட்டு 8-9 மணிக்கு மேலே செய்யும்போது மோஸ்ட்லி ஆள் நடமாட்டம் இருக்காது. இல்லை நடமாட்டம் இருக்குது, எங்கள் மெயின் ரோட்லேயே எங்கள் வீடு இருக்குது, வண்டிலாம் போயிட்டு வந்துட்டுருக்கு, என்னால் வைக்க முடியல, மொட்டை மாடி தான், மொட்டை மாடியில் போய் வச்சுட்டு அது ஓரமாக தள்ளி விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த நிலைமை க்ளீனாக இருக்குமா, கவரில் போட்டு கைப்படாமல் ஒரு ஏதாவது ஒரு குச்சி மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அந்த கவரில் போட்டு அந்த கவரை தூக்கி வேறு எங்கேயாவது டிஸ்ட்ராய் பண்ணிட்டுருங்க. இல்லைன்னா பள்ளம் தோண்டி மண்ணுக்கடியில் புதைச்சி விட்டு இதை ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். குடும்ப பிரச்சனை சால்வ் ஆகும், கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் சரியாக வந்து நிறைய பணம் வர மாட்டேங்குது, அதுவும் சால்வ் ஆகும். எக்கச்சக்கமான பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒன்று ஒன்றா சால்வ் ஆக ஆரம்பிக்கும், எல்லாமே சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு தெரியாமே அவ்வளோ எனர்ஜி நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா அவங்க நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். இது சரியாக சரியாக எல்லாமே சரியாகும். இந்த வார அமாவாசையை பயன்படுத்திப்போம். இந்த திருஷ்டி சுற்றி போடுற பரிகாரத்தை செய்வோம். செஞ்சு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிப்போம். வாழ்க வளமுடன்.